Periyapuranattil 63 nayanmargal. ஒவ்வொருவருடைய சரித்திரமும் நம்முடைய உள்ளத்தை தொடும். நாம் படிக்கின்ற போதே விழிகளின் ஓரத்தில் ஆனந்த நீர் பெருக்கெடுத்து ஓடும். காரணம், ஒருவர் பிள்ளையே கறி சமைத்து கொடுத்தார், ஒருவர் பிள்ளையே தேசத்திற்காக சிவ ஆலயம் கட்டுவதற்காக கொடுத்தார், ஒருவர் தனக்கு கிடைத்த மாங்கனியை ஆண்டவனிடத்தில் பெற்று கட்டிய கணவனுக்காக கொடுத்தார், இன்னொருவர் தன் மனைவியவே அனுப்பி வைத்தார், இன்னொருவர் தன் உயிரே போனாலும் சிவவேடமே தவவேடம் என்று வாழ்த்தார். குருதி கொட்டிய போதும் சந்தனத்தை அரைத்து தருவதே தன்னுடைய இலக்கு லட்சியமாக கொண்டார். இப்படி அல்ல அல்ல குறையாத அட்சய பாத்திரமாக எங்கு தொட்டாலும் ஆன்மீகம் சமயமும் சமுதாயமும் இணைந்து பக்தி சுவை சொட்ட சொட்ட கொடுத்த பெருங்காப்பியம் periyapuranam. உலகத்தில் முதல் கண்தானம் செய்தவர் யார் என்று கேட்டால் நாமெல்லாம் இன்றைக்கு சிந்திப்போம். உலகத்திலே உயர்ந்தது இரத்த தானம், அன்னதானம் என்பார்கள். அவற்றை விட உயர்ந்தது கண்தானம். இந்த விழியால் உலகத்தை நாம் ஆட்சி செய்ய முடியும் தோழர்களே. ஒரு வேட்டுவ குலத்தில் பிறந்தான். அவன் பிறப்பதற்கு முன்பு தாயும் தந்தையும் பிள்ளை பேருக்காக காத்து கொண்டிருந்தார்கள். அந்த நாகனும் thathai யும் முருகப்பெருமானிடத்தில் பராய்க்கடன் செய்தார்கள். பராய்க்கடன் செலுத்துவது என்றால் பிள்ளை வேண்டி வரம் இருப்பது. பிறகு எம்பெருமானுடைய திருவருளால், நான் அடிக்கடி சொல்வேன் பாருங்க, pillai peru இல்லாதவர்கள் கார்த்திகையில் விரதம் இருக்கலாம், அல்லது சஷ்டியில் விரதம் இருக்கலாம், மாத சஷ்டியில். அதுவும் திருச்செந்தூரில் கந்த சஷ்டியில் விரதம் இருந்து கொண்டாடி நீங்கள் திருக்கல்யாண உற்சவத்திற்கு பிறகு 6 நாள் விரதம் இருந்து உண்டால் அகப்பையில் கரு வரும். அதை ஆதி காலத்திலேயே சொன்ன இலக்கியம் periyapuranam. பராய்க்கடன் செலுத்தி இந்த நாகனும் thathai யும் பிள்ளையை பெற்றார்கள். திண்மையான தோள்களை உடையதால் அவனுக்கு திண்ணப்பன் என்று பெயர் சூட்டினார்கள். வேட்டுவ குலத்தில் பிறந்தவன், அன்பு பண்பு பாசம் தெரியாதவன். வேட்டையாடுவது அவனுடைய வேடிக்கை. இரத்த குவியலை எடுத்து வாசனை திரவியமாக பூசிக்கொள்வது அவனுடைய வாடிக்கை. வளர்ந்தான், உயர்ந்தான், வில்வித்தை வேள்வித்தை nyanam எல்லாவற்றிலும் கற்றுத் தேர்ந்தான். தன் தந்தைக்கு வயதான பிறகு தமையன் வேட்டைக்கு சென்றான். நாணன் காடனோடு காட்டிலே ஓடுகின்ற பன்றியை நோக்கி அவனும் ஓடத் தொடங்கினான். ஓட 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 நாக்கில் வறட்சி ஏற்பட்டது. குடிப்பதற்கு நீர் கேட்டான். வந்த இருவரும் சொன்னார்கள், பொன்முகலிய ஆறுக்கு போகலாம் என்று. போகின்ற வழியில் தன்னந்தனியாக Kudumi devar என்று ஒருவர் இருந்தார். நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க, இமைப்பொழுதும் என்னெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க, கோகழி ஆண்ட குருமனிதன் தாழ்வாழ்க என்று நாம் வில்வத்தால் அர்ச்சனை செய்கின்ற அந்த குடுமித்தேவர் தனியாக நிற்கின்றார். யார் வினவினான்? எல்லாம் சொன்னார்கள். காதலாகி கசிந்து கண்ணீர் உருகினான். அதுவரை அன்பு பண்பு பாசம் தெரியாதவன் தனியாக இருக்கிறாரே என்று கட்டி அழுதான். பொன்முகலியை ஆறுக்குச் சென்றான். ஓடுகின்ற ஆற்றை எடுத்து உமிழ்நீராக்கினான். பக்கத்தில் இருந்த மலரை எடுத்து பறித்து சூடிய மலரை தன் மலரில் சூடிக்கொண்டான். ஓடுகின்ற பன்றியை வேட்டையாடி நெருப்பில் காட்டி உண்டு பதப்படுத்தி கையில் தொன்னையில் வைத்து கொண்டான். உலகத்தின் பரம்பொருளுக்கு உமிழ்நீரால் அபிஷேகம், சூடிய மலரை சூட்டினான். அவனுக்கு ஆகமும் வேதம் நியமம் தெரியாது. இறைச்சியை வைத்து உண் என்று படுத்து புரண்டு அழுதான். 5 நாட்கள் நிறைவு செய்தது. ஆகம முறைப்படி பூஜை செய்கின்ற சிவகோசரியார் இதயம் துடித்து போனது. இரவு கடவுளே கண்ணில் தோன்றினார். அவனை எதுவும் சொல்லாதீர்கள், அவனுடைய சொல்லெல்லாம் செயலெல்லாம் என்னை பற்றியது, மறைந்திருந்து பார். மறுநாள் பார்க்கின்றார், வலது கண்ணிலிருந்து குருதி வருகின்றது. காய்ந்த இலைகளையும் சருகு இலைகளையும் பச்சை இலைகளையும் கசக்கி ஊற்றுகின்றான். குருதி நின்றபாடில்லை. அறிவு வேலை செய்யாதவனுக்கு முதல் முதலில் வேலை செய்கின்றது. அம்பை எடுத்தான். ஊனுக்கு ஊனே உறுதுணை, ஊனுக்கு ஊனே உறுதுணை. தன் கண்ணை எடுத்தான், கடவுளில் கண்ணில் வைத்தான். ஆனந்த தாண்டவம் ஆடுவதற்கு முற்பட்ட போது இடக்கண்ணிலிருந்தும் குருதி வரத் தொடங்கியது. இந்த கண்ணை கொடுத்த பிறகு இந்த கண்ணும் உனக்குத்தானே ஆண்டவா என்று முற்பட்டான். அம்பை எடுத்தான். கண்ணை எடுப்பதற்கு முன்பு ஒரு கணம் சிந்தித்தான். இந்த வழியையும் தந்துவிட்டால் எந்த வழியால் பார்ப்பேன் என்று கால் கட்டவரலை தூக்கி yemperuman திருமேனியினுடைய கண்ணில் அடையாள சின்னமாக வைத்து எடுப்பதற்கு முன்பு இடித்துரைத்தாள் உமாதேவியர். காரணம், இடப்பக்க கண் உமாதேவியருடைய கண்ணல்லவா? தாய் குழந்தை துன்பப்படுவதை ஒருபோதும் பார்க்க மாட்டாள். yemperuman இறங்கி வருகின்றான், கரம் பிடித்தான். நாள்தோறும் என்னை வணங்குகின்றவர்களெல்லாம் அப்பா அப்பா என்கின்றார். நான் யாரிடத்தில் போய் என் குறையை சொல்லி அப்பா என்பேன்? நீ அருமையான வேட்டுவ குலத்தில் பிறந்து வேட்டையாடுவதை வாடிக்கையாக வைத்து இரத்த குவியலை வாசனையாக பூசக்கூடிய நீ என் கண்ணில் குருதியை கண்டு துடித்து எழுந்து தன் கண்ணை கொடுத்தாயே, நீ திண்ணப்பன் அல்ல, எனக்கே கண் தந்த நீ கண்ணப்பன் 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 கண்ணப்பனோர் அன்பில் யாரும் ஈடு இணை இல்லை என்று அடியார் பெருமக்கள் எழுதிய வரிகளை நினைக்கின்ற போது நம் கண்ணிலும் ஆனந்தம் வருகின்றதே. அந்த கண்ணப்ப நாயனார் தான் உலகத்தில் முதல் கண்தானம் செய்தவர். இந்த ஆனந்த கதையோடு மனநிறைவோடு மீண்டும் நாளை சந்திப்போம் என்று விடைபெறுகின்றோம். வணக்கம்.